ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ மிதுன ராசிக்கு கட்டாயம் இது நடக்கும், கூடுதல் கவனம் நிச்சயம் தேவை. பொதுவாகவே நல்ல விஷயந்தான் நடக்கும், கவலைப்படாதீங்க. உங்களுக்கான நல்ல நேரம்தான். ஆனால் அந்த நல்ல நேரத்தை உங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு சரியாக பயன்படுத்திக்கிறீங்கன்றது தான் வந்து சரியான ஒரு அமைப்பாக இருக்கும். ஏன்னா இனி வரக்கூடிய காலகட்டம் நீங்கள் எடுக்கக்கூடிய புது முயற்சிகளில் சிறு சிறு தடைகளும் அனுபவங்களும் கட்டாயமாக இருக்கும். இன்னும் சொல்ல போனீங்கன்னா நண்பர்கள், இளைய சகோதரத்தால் சில பாடங்களை நீங்கள் புரிஞ்சுக்க போகிறீங்க அப்படின்னா அது நிச்சயம் உண்மைதான். இன்னும்னா மிதுன ராசியை பொறுத்த அளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையுடையவர்கள். இரட்டை மனநிலை, ஒரு முடிவை உடனுக்குடன் மாற்றி அதை சரியான முறையில் எக்ஸிக்யூட் பண்ணி அதில் சக்ஸஸ் பண்ணக்கூடிய பாப்புலாரிட்டியும் மிதுன ராசிக்கு அதிகம். ஆனால் இதே வந்து ஒரு நெகட்டிவாக பார்க்கணுன்னா இவங்க நுனிப்புல் மேய்பவர்கள். எந்த ஒரு விஷயத்துலையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வமும் முயற்சி செய்யணுன்ற அந்த வேகமும் அதிகமாக இருக்கும். தன்னுடைய தலைமையை தாங்க வேண்டும், தன்னுடைய அதிகாரத்தை நிர்வகிக்க வேண்டும், எல்லா விஷயத்துலையும் நான் பர்ஃபெக்ட் அப்படின்றத காட்டணுன்ற எண்ணம் இருக்கக்கூடிய அந்த மிதுன ராசி தன்னுடைய செயல்பாடுகளில் கூடுதல் கவனம் செலுத்தணும். ஏன்னா ஒரு விஷயத்தை கற்றுக்கணுன்ற ஆர்வமும் வேகமும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் அதை மேலோட்டமாக கற்றுக்கிறது, அதனுடைய டீப்பன் அதை கிளியராக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அதனுடைய பயன். சார் ஒரு புக்கு படிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஜஸ்ட் ஒரு பத்து பேஜ் படிச்சுட்டு நான் அந்த புக்கை படிச்சுட்டேன்னா அது நியாயமாக இருக்குமா? இல்லை இல்லை, அந்த புக்கு ஃபுல்லாக ரீட் பண்ணும்போது தான் அதனுடைய பலன் கிடைக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு எக்ஸ்ட்ராவே எல்லாத்தையுமே வந்து புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை அதிகம். அப்போ நீங்கள் அதை சரியாக முழுமையாக கற்றுக்கும் போது இன்னும் சிறப்பாக இருக்கும். அதனால் நுனிப்புல் மேய்வதை விட்டுட்டு முழுமையாக கற்றுக்க ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் உங்கள் உழைப்பை நீங்கள் எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ நிச்சயமாக உங்களை அவ்வளோ ஈஸியாக கைவிட்டுறாது, மிக உயர்ந்த நிலைக்கு கொடுக்கும். சுறுசுறுப்பாக இருங்க. தொழில் வியாபாரத்தில் போட்டிகள், மறைமுக எதிர்ப்பு அதிகமாக இருக்கும். அதாவது நேரடியான எதிரியை விட நீங்கள் ஒரு தொழில் செஞ்சிட்ருக்கீங்கன்னா மறைமுக எதிர்ப்பும் போட்டி பொறாமைகளும் கட்டாயமாக அங்கே இருக்கும். அப்போ அதை சரியான முறையில் எதிர்கொள்ளணும்னா நீங்கள் சோம்பேறித்தனத்தை முற்றிலும் கைவிடணும். ஒரு விஷயத்தை எனக்கு தான் தெரியும்னு நினைக்காம மற்றவங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கு, ஏன்னா இங்கே சிறு துரும்பும் பல்குத்த உதவும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவர்களுக்கு என்ன தெரியுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் நிதானம் தேவை. எல்லா விஷயமும் எனக்கு தான் தெரியும், எனக்கு மட்டும்தான் தெரியும்னு நினைக்கிறத விட்டு எனக்கு தெரியாத சில விஷயங்கள் மற்றவங்களுக்கும் தெரியும், அதை நான் தெரிஞ்சுக்கணுன்னா அமைதியாக இருக்கணும். அப்போ நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். மற்றபடி உங்களுடைய செயல்பாடுகள் பர்ஃபெக்டாக இருக்கும். புது முயற்சியில் கூடுதல் கவனம் தேவை. ஒரு முறை தோத்துட்டுன்னு சுதந்திரம் போயிடக்கூடாது. மீண்டும் முயற்சி செய்யக்கூடிய வேகமும் உத்வேகமும் கட்டாயமாக வேணும். மற்றபடி இப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும், ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை. பட் இருந்தாலுமே கூட நீங்கள் கிடைக்கிற வாய்ப்பை நழுவ விடாமல் பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. அதிர்ஷ்டம் நிச்சயம் உங்களுக்கு துணை நிற்கும். எல்லா விதத்திலுமே உங்களுக்கு நல்ல யோகம், ஏற்றம், முன்னேற்றம் இருக்கும். பேர், புகழ், கௌரவம், அந்தஸ்துன்னு அற்புதமாக இருக்கும். நல்ல ஞானம் உண்டாகும். ஒரு தெளிந்த அறிவு கிடைக்கும். வேலை சார்ந்த விஷயங்கள ஒரு புரிதல் இருக்கும். சிலர் வேலையில் கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா எனக்கு தான் எல்லாம் தெரியும், அவங்க எப்படி என்னை குறை சொல்லலான்ற கோபம் வந்துச்சுன்னா வேலை இழந்துருவீங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி வேலைக்கான முயற்சி செய்கிறவங்க கிடைக்கிற வேலையை உங்கள் உண்மையான உழைப்போடு பார்த்துக்கிட்டு மற்ற வேலைக்கு முயற்சி செய்யலாம். சார் நான் படித்த விஷயம் எனக்கு அதுக்கான வேலை கிடைச்சா மட்டும்தான் நான் செய்வேன்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு மிக குறைவு. கிடைச்சா ஏற்றுக்குங்க, கிடைக்கலையா கிடைக்கிற வேலையை பார்க்க பக்குவப்படுத்திக்குங்க. அதனால் மிதுன ராசிக்கு அற்புதமாக இருக்கும் இனி வர டைம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் கூடுதல் கவனம் தேவை. ஏன்னா நம்பிக்கைக்குரியவர்களாலவே சில அனுபவங்களை பெற தயாராக இருங்க. நண்பர்களும் சரி, இளைய சகோதரமும் சரி, தொடர்புகளும் சரி, சிறுதூர பிரயாணங்களால் வீண் விரயங்கள் இருக்கும். அலைச்சல், அலைந்து திரிவது, தேவையற்ற ஏமாற்றங்கள். அதே மாதிரி முயற்சிகளில் ஒரு சில அனுபவங்கள் கிடைக்கும். நீங்கள் ஒரு வேலையை எடுத்து செய்கிறீங்கன்னா கூட இருக்கிறவங்களாலே அந்த வேலை தடைப்படுறதை உங்களால் ஏற்றுக்க முடியாது. கோபம் அதிகமாக வரும். சில விஷயங்களில் பதட்டப்படுவீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் கட்டுப்படுத்தும் போது மிகப்பெரிய விஷயத்தை அடைய நீங்கள் தயாராக இருக்கலாம். அதனால் மிதுன ராசியை பொறுத்த அளவுக்கு தன்னம்பிக்கையோடு இருங்க, கோவப்படாதீங்க, எந்த விஷயத்துலையும் அனுசரித்து போங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, ஒன்றும் கெட்டுட மாட்டீங்க. சில விஷயங்களை கற்றுக்கணுன்ற முழு எண்ணம் இருக்குது, அதை சரியாக கற்றுக்கவும் செய்யுங்க. நுனிப்புல் மேய்வது என்றைக்குமே தீர்வாகாது. ஆர்வம் அதிகம் மிதுன ராசிக்கு ஒரு விஷயத்தை எளிதில் கற்றுக்கணும், எல்லா விஷயத்தையுமே கற்றுக்கணுன்ற எண்ணம் இருக்கும். ஆனால் அதை முழுமையாக கற்றுக்கிறதுக்கான அந்த செயல்பாட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மற்றபடி மிதுன ராசிக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் நிச்சயம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க. தொழில் வியாபாரத்தில் கூடுதல் உழைப்பை நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்ல உயர்வு இருக்கும். எதை பற்றியும் பெருசாக கவலைப்படாதீங்க. தைரியமாக செயல்படுங்க. உங்களை மிஞ்சங்க யாரும் கிடையாது. உங்களுடைய மனசை நீங்கள் சரியாக கட்டுப்படுத்திட்டீங்கன்னாவே உங்களை யாரும் அவ்வளோ எளிதில் தோக்க முடி தோக்கடிக்க முடியாது. ஏன்னா அந்த விஷயத்தை நீங்கள் கட்டுப்படுத்தும் போது நிச்சயம் நல்லாயிருக்கும். கோவத்தை முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்குங்க. கோவத்தால் நீங்கள் தேவையற்ற பிரச்சனைகளும் ஆபத்திலும் சிக்கும் வாய்ப்பு கட்டாயமாக இருக்குது. இது நினைவில் கொள்வது மிக அவசியம். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.